bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் சோழி பிரசன்னம் மூலமாக 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது வைகாசி ஒவ்வொரு மாதமும் ஒரு தெய்வ சக்தியை தன்னுள் பொதித்து வைத்துள்ள அற்புதமான மாதம். புரட்டாசி மாதம் என்றால் நாராயணுக்கு உரியது, மாசி மாதம் என்றால் சிவனுக்கு உரியது, ஆடி மாதம் என்றால் அம்மனுக்கு உரியது. ஆனால் இந்த வைகாசி மாதம் சூரியன் வந்து முருகனை வழிபட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் கிடையாது, முருகனுடைய அவதார திருநாளும் இந்த வைகாசி மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறைந்து எதிர்கால பயம் இல்லாத நிம்மதியை தருமா இந்த மாதம் மிதுன ராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்தை பார்க்கலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சமீபத்துல தான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் கடந்து சென்றார். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல மாற்றம் இந்த மாதம்னா கண்டிப்பா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் தேவகுரு பிரகஸ்பதியாகிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் எதிர்பாராத வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து தருவார். இதுவரை துவண்டு போய்விட்டீர்கள். உடல் ரீதியாக மன ரீதியாக போராடி போராடி எல்லாம் இருந்தும் நாம் ஏன் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை என்று கலங்கித்தான் போய்விட்டீர்கள். அதற்கு ஒரு நல்ல தீர்வாக அமைகின்ற மாதம் மிதுனராசிக்கு இந்த மாதம். நினைத்ததெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நல்ல தன்மையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடியது. அந்த கனவு தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறு இந்த வைகாசி மாதம் மிதுனராசிக்கு அமைகின்றது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொரு பொருளை வாங்குகின்ற பொழுது இருக்கின்ற கவனம் திருமணத்தில் கோட்டை விட்டு விடுகின்றோம். அந்த வகையில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த காதல் சம்பந்தமாக எந்த உறவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நிதானமான போக்கை நீங்கள் கையாள வேண்டும். ஏன்னா யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சற்று சங்கடத்தை தருவதனால பிரச்சனையை தரக்கூடிய இருப்பதனால கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆசைப்படுவது தப்பு இல்லை, அதீத ஆசை ஆபத்தில் வந்து முடிஞ்சிடும். அந்த வகையில பார்க்கும்போது கவலையே படாதீங்க. காரணம் என்னன்னா யாரு கைவிட்டாலும் இல்லாட்டாலும் குருவின் பரிபூரணமான பார்வை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் அமைத்து தருவார். சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இணைந்து இருப்பதனால ஒரு அற்புதமான யோகம் சொல்வார்.
இதுவரை உங்களை பார்த்து பாராமுகமாக இருந்தாலோ, உங்களை வெறுத்து ஒதுக்கிய குடும்பமா இருந்தாலும், எந்த துறையா இருந்தாலும் அவர்களை உங்களை நெருங்கி வருவதற்கும் உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படுத்துவதற்கு ஒரு அருள் சந்தர்ப்பம். சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருப்பது இந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில் நடந்தே தீரும். அது மட்டும் கிடையாது, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருப்பதனால ஒரு யோகம் உண்டு. அந்த அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் யார் இறந்திருக்கா இணைந்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம்னா செவ்வாயும் சுக்கிரன் ஒரு அற்புதம் இடையே சொல்லுவேன். இதுவரை வாழ்க்கையில ஒரு பூமி சம்பந்தமா, ஒரு இட சம்பந்தமா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தீர்த்து நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். ஒரு நல்ல வீட்டில் குடியிருந்து கூட நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட செவ்வாய் சிறப்பாக இருப்பதால் நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் எங்கு இணைந்திருக்கிறார்கள் என்று பார்த்தா செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பது பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல. அந்த வகையில மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை. இதுவரை உங்க வெற்றிக்கு, உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதிக்கு, ஒரு சந்தோஷத்துக்கு எது தடை என்பதற்கான ஒரு தீர்வை தரக்கூடிய நிலைதான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய். என்னுடைய அனுபவத்துல இதுவரை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பதனால ஒரு நல்ல யோக பலனை தருவார். எதெல்லாம் தடை, தொழில தடை, வாழ்க்கையில தடை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை மாற்றி நிம்மதியான ஒரு தருணத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் இந்த காலம். அது மட்டும் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தை செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருப்பதனால கொஞ்சம் மன நிம்மதி, மன ரீதியான கோபம், எரிச்சல் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு கோபம், ஒரு எரிச்சல், ஒரு விட்டு கொடுக்குற தன்மை, இதெல்லாம் நீங்க இந்த மாதம் எடுத்துக்கொள்ள முடியும். அதை மட்டும் நீங்க சரியா பார்த்துட்டா போதும். யாரிடம் குறை இல்லை, குறையில்லாத மனிதன் யாருமே இல்லை. கணவன் மனைவியோ மனைவி கணவனோ கொஞ்சம் அனுசரித்து செல்வீர்களானால் ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் மிதுன ராசிக்கு. இன்னும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்பட்டதே ஒரு எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்புகள் நல்ல விதமாக மாறுகின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் புதன் வருவது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயம் சொல்றேன்னு கேட்டீங்களே, தொழில் நடத்தினா போறாது, திருமணம் பண்ணா போறாது, குழந்தை பெற்றா போறாது, அவர்கள் நம் மீது பந்தத்தையும் பாசத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பந்த பாசத்தை உருவாக்குவதற்கான ஒரு அற்புத கிரகம் தான். என்னை பொறுத்தவரைக்கும் குரு புதன் மாதிரி வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து கலங்கி நின்றவர் யாருமே கிடையாது. நவ கிரகத்துல புதன் ஒன்றாக இருந்தாலும் கூட எவ்வளவோ வேதனைகள் தாயாலும் தந்தையாலும் அவ என்றெல்லாம் அனுபவப்பட்டாலும் கூட, ஆனா புதன் யாரையுமே கைவிட்டது இல்லைங்க. அறிவு மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் தாங்க அரசியல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அரசு சார்ந்த விஷயத்துல நல்ல ஆதாயம் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை புதன் அமைத்து தருவார். காரணம் என்னன்னா, அவங்க ராசிநாதன்.
உங்க ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பாக்கியாதிபதி சனியும் சஞ்சரிப்பதனால இதுவரை தட்டி போன, இதுவரை பிரச்சனையா இருந்த, இதுவரை நல்ல சந்தர்ப்பம் அமையாத வாய்ப்புகள் எல்லாம் நல்ல முறையில 4 திசையிலிருந்து நல்ல வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு அமைத்து தரும். இங்க மட்டும் இல்லை, வெளிமாநிலத்தில் மட்டுமல்ல, பல இடங்களிலிருந்து நல்ல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். படித்திருந்தும் திறமை இருந்தும் நல்ல முன்னேற்றம் இல்லையே என்ற கலங்கியவருக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் மிதுனராசிக்கு அமைத்து தரும். அது மட்டும் கிடையாது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிறார். இது ஒண்ணு போதும். இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது தான் மிக பெரும்பாடு. வாங்கிய கடனை அடைப்பதற்கோ ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்குறோம், நான் இப்போ செஞ்சிடறேன் அப்படின்னா அந்த வாக்கின் காரணமாக, வாக்கு தாங்க ஒரு மனிதனுக்கு முக்கியம். அந்த வகையில பார்க்கும்போது கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமையும். புதிய திருப்பங்கள், நல்ல திருப்பங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைத்து தரும். இன்னும் சொல்லப்போனால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய உங்கள் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த உன்னதமான திருப்பங்கள் வந்ததே இல்லைங்க. இது நல்லா கூர்ந்து பார்த்துருக்கீங்களா? அந்த எதிர்பாராத திருப்பங்களை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம். எடுத்த காரியத்தை முடிக்கின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்குது. பேசுகின்ற பேச்சில் பிறர் மனம் புண்படும்படியோ பிறர் மனம் வேதனைப்படும்படியோ பேசுவீர்களானால் நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் நாக்கில் சனி வருவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. பேசுகின்ற வார்த்தை கொஞ்சம் கவனமாக யோசித்து நிதானமாக பேசுங்க. நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு கெடுதலாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் இந்த மாதம் பொறுமையும் நிதானமாக மட்டும் இருந்து விடுவீர்களா? மிதுன ராசியை பொறுத்தவரை 12 ராசி 27 நட்சத்திரத்தில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருகின்றார். இந்த மாதம் முழுவதும் உங்களை கைவிட்ட புதன் துணை இருப்பதனால கலங்க வேண்டாம். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் தொழில் அமையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அந்த வைகாசி மாதத்துல என்னுடைய அனுபவத்தில் மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காலையிலிருந்து மாலை வரை உணவு அருந்தாமல் பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து, கந்தா என்றோ கடம்பா என்றோ வேலா என்றோ முருகனை நினைத்தோ கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் என்று முருகன் சம்பந்தமான ஸ்தோத்திரங்களையும் பாடல்களையும் படிப்பது அற்புதமான மாற்றத்தை தரும். அருகிலுடைய முருகன் ஆலயத்தில் காலை மாலை ஏதாவது ஒரு வேலையில முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வீர்களானால் உங்க வாழ்க்கையில பால் போல் பொங்கி நிம்மதி தருகிற ஒரு மாதம் வைகாசி மாதம் மிதுன ராசி.